பரிகாரம் செய்ய முடியாத தோஷங்கள் என்று ஏதேனும் உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக உண்டு, அதிலே சந்தேகமில்லை. என்ன சார் தோஷம் அப்படின்னு சொன்னா, ஒன்றல்ல இரண்டல்ல, பஞ்சமா பாதகங்கள் என்று 5 தோஷங்களை பிரதானமாக நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. 5 தோஷங்கள் என்பதற்கு எந்த விதமான பரிகாரமுமே கிடையாது. அது என்ன 5 தோஷம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, பிரம்மஹத்யா முதல்ல சொல்றது. பிரம்மஹத்யா, சிசுஹத்யா, சுராபானா, ஸ்வர்ணஸ்தேயா, குருதாரகமனா அப்படின்னு சொல்லி ஒரு 5 விஷயங்களை பிரதானமாக சொல்கிறார்கள். இது என்ன சார் எங்களுக்கு புரியலையே அப்படின்னு சொன்னா, பிரம்மஹத்யா அப்படின்னு சொல்றா. பிரம்மஹத்யா என்று சொன்னால் ஒரு பிராமணனை கொலை செய்வது. பிராமணன்னு சொன்னா பிறப்பால் அல்ல, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் நிறைந்தவனே பிராமணன் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்படி ஒழுக்க சீலனாக, தர்மசீலனாக, தர்மவானாக ஒருவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனை கொலை செய்வது என்பது மகா பாபம்னு சொல்றது. நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த சத்தியத்திற்காக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் தெரியுமா, உண்மைக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு சில பேர் என்ன பண்ணுவான்னா, இவன் இப்படி சத்தியசந்தனாக இருக்கிறானே, இப்படி உண்மைக்காக ஒரு நீதி நேர்மைக்காக போராடி கொண்டிருக்கிறானே என்று அவர்கள், அதாவது மற்றவர் என்ன பண்ணுவான்னா, இவர்களால் அவர்களுக்கு பாதிப்பு உண்டாகிறது என்று கருதி அந்த சத்தியசீலனை கொன்று விடுவார்கள் தெரியுமா. அப்படி செய்தால் அந்த சாபத்தினைத்தான் பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னே சொல்றார். இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்பதற்கு பரிகாரம் என்பதே கிடையாது. அதே மாதிரி ஆலயத்தினுடைய சொத்துக்களை அபகரித்தாலும், ஒரு மடத்தினுடைய சொத்துக்களை அபகரித்தாலும், அல்லது யாரோ ஒருத்தர் கோவிலுக்காக இந்த சொத்தினை விட்டிருக்கிறார்னு சொல்லி வரும்பொழுது அதனை சென்று இவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டாலும், இது போன்ற விஷயங்களை செய்தாலும் பிரம்மஹத்தி தோஷம் என்பது வந்து சேர்ந்துவிடும். அந்த பிரம்மத்தையே நாம் கொலை செய்கிறோம் என்று வருகிறதல்லவா, அதனால் அந்த தோஷமானது வந்து சேர்ந்து விடுகிறது. இரண்டாவதாக சொல்லக்கூடியது என்ன தெரியுமா, சிசுஹத்யா அப்படின்னு சொல்றா. சிசுஹத்யா அப்படின்னு சொன்னா குழந்தைகளை கொல்வது. குழந்தைகள்னு சொன்னா பிறந்த குழந்தையை மட்டுமல்ல, வயிற்றிலே கருவிலே உருவாகக்கூடிய குழந்தையை கொல்வது என்பது கூட தோஷம்தான். இந்த சிசுஹத்யா என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே நான் ஏன் இதனை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னா, நிறைய அபாஷன்கள் அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருக்கா. இந்த நேரத்தில் எனக்கு குழந்தை வேண்டாம், ஆனால் அது உருவாயிடுச்சு, அதனால நான் வந்து இந்த நேரத்தில் எனக்கு குழந்தை இருந்தா என்னுடைய கரியர்ல தடைங்கிறது வந்துடும், நான் வேலைக்கு போகணும், என்னால் இருக்க முடியாது, இந்த நேரத்தில் நான் புள்ள பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய இக்கால இளைஞர்கள் இந்த அபாஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்குள்ள போறாங்க. இந்த மாதிரி அபாஷன் செய்தாலும் சரி, அல்லது கரு உருவாவதை தடுக்கின்ற அந்த செயற்கை முறைகளை பின்பற்றினாலும் சரி, கண்டிப்பாக அதன் மூலமாகவும் தோஷம் என்பது வந்து சேர்ந்துவிடும். எப்படி இருக்கணும், குழந்தை வேணாம்னு சொன்னா இவர்கள் மன கட்டுப்பாடோடு விலகி இருக்க வேண்டுமே தவிர, தங்களுடைய மன கட்டுப்பாட்டினையும் மீறி இவர்கள் ஒன்றாக இணையும் பொழுது அதனை தடை செய்கின்ற விதமாக ஒரு சில மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்றா இல்லையா, இது சிசுஹத்யா என்கின்ற அந்த தோஷத்தினை தந்து விடுகிறது. அதனால்தான் அடுத்த பரம்பரையில பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தோம்னா அந்த மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்து விடுகிறார்கள். அவர்களுடைய ஜாதகங்கள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த தோஷமானது கண்டிப்பாக வெளிப்படும். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா சுராபானா அப்படின்னு சொல்றார். அதாவது மது அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்றார். மது அருந்தினாலும் இந்த தோஷமானது வந்து சேர்ந்து விடும் சொல்றார். ஆனா இந்த காலத்துல எத்தனை பேர் அதை கடைபிடிப்பான்னு தெரியல. நான் அடுத்த தோஷத்துக்குள்ள வந்துடுறேன். அடுத்தது பார்த்தோம்னா ஸ்வர்ணஸ்தேயா அப்படின்னு சொல்றது. அதாவது தங்கத்தை திருடுதலும் பஞ்சமகா பாதகங்களே ஒன்றுன்னு சொல்லியிருக்கா. இந்த காலத்துல பார்த்தோம்னா நிறைய செயின் ஸ்நாச்சிங் அப்படிங்கிறதெல்லாம் பண்றா. செயின் அறுக்கிறதாகட்டும் அல்லது போய் திருடுறதாகட்டும் கொள்ளையடிக்கிறதாகட்டும். ஏன்னா தங்கத்தினுடைய விலை என்பது உயர்ந்து கொண்டே செல்கிறது என்பதால், அது ஒரு விலை மதிப்பற்ற பொருள் என்பதால் அதை திருடுபவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டா. வெளியிலேருந்து ஒரு திருடனா வரணுங்கிறது இல்லை, ஒரு கொள்ளைக்காரனா வரணுங்கிறது இல்லை. நம்ம உறவினர்கள் கூட ஒரு சில பேர் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, ஏதோ ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் போகும்பொழுது அங்கே யாரோ ஒரு தோடு அவுத்து வச்சிருக்கா, ஒரு மோதிரத்தை அவுத்து வச்சுருக்கான்னா கூட யார் பார்க்க போறாங்கிற எண்ணத்துல அதை திருடின்னு வந்துருவா தெரியுமா? நம்ம உறவு முறைகளில் கூட நம்ம பார்த்துருப்போம், நண்பர்கள் வட்டாரத்துல கூட பார்த்துருப்போம். அதுபோல தங்கத்தை திருடினாலும் இந்த பஞ்சமகா பாதகங்கள் வந்து சேர்ந்து விடும் சொல்றார். அந்த பஞ்சமகா பாதகங்களிலே இந்த தங்கத்தை திருடுதல் என்பதும் ஒன்று. அதற்கும் எந்த விதமான பரிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்றார். கடைசியாக சொல்லக்கூடிய தோஷம் என்ன தெரியுமா? குருதாரகமனா அப்படின்னு சொல்றா. அதாவது குருவினுடைய பத்னி அப்படின்னு வரும்பொழுது அந்த குருவினுடைய மனைவியை தவறான கண்ணோட்டத்தோடு எவன் ஒருவன் பார்த்து விட்டாலும் அவனுக்கும் ஒரு கடுமையான தோஷம் என்பது வந்து சேர்ந்துவிடும். அதுவும் பஞ்சமகா பாதகங்களிலே ஒன்றுன்னு சொல்றார். குருவினுடைய மனைவியை தாயாராகத்தான் பார்க்க வேண்டும், தன்னுடைய தாயாக அவரை நோக்க வேண்டும் சொல்றார். ஒரு ஆசிரியர், நம்முடைய டீச்சர் ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொன்னா அந்த டீச்சருடைய ஒய்ஃபை தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்த்து விடவே கூடாது. அப்படி பார்த்தாலும் இந்த தோஷமானது வந்து சேர்ந்துவிடும். ஆக இந்த பஞ்சமகா பாதகங்களுக்கு பரிகாரம் என்பதே கிடையாது. வேணா சொல்லிக்கலாம், இப்படி பிராயச்சித்தம் இருக்கு, அப்படி பிராயச்சித்தம் இருக்கு, ருத்ர ஏகாதசினிங்கிற ஒரு மகா பிராயச்சித்தம் இருக்கு, அதை பண்ணா இதெல்லாம் போயிடும்னு வேணா நமக்கு நாமே ஒரு சமாதானமாக சொல்லிக் கொள்ளலாமே தவிர, நிச்சயமாக இந்த தோஷங்களினுடைய தாக்கம் என்பது நம்முடைய பரம்பரையையே தாக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.